இப்போ இந்த கொஷினில் எக்ஸசைஸ் 1.7 அதில் ஃபஸ்ட் கொஷின் பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பின்வரும் சமப்படித்தான நேரிய சமன்பாட்டு தொகுப்பை தீர்க்கவும். இப்போ போன எக்ஸசைஸில் பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டால் அசமப்படித்தான நேரிய சமன்பாட்டு தொகுப்பு, அதாவது நான் ஹோமோஜீனியஸ். ஆனால் இப்போ பார்க்க போகிறது சமப்படித்தான நேரிய சமன்பாட்டு தொகுப்பு, அதாவது இது ஹோமோஜீனியஸ். அந்த நான் ஹோமோஜீனியஸ்க்கும் ஹோமோஜீனியஸ்க்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நான் ஹோமோஜீனியஸ் அப்படிங்கிறது அந்த லீனியர் ஈக்குவேஷன்ஸில் கான்ஸ்டன்ட் டேர்ம் வந்து நான் ஜீரோ எலமெண்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே உள்ள கான்ஸ்டன்ட் டேர்ம் எல்லாமே ஜீரோ அப்படின்ட்டு இருக்கும். இப்போ இந்த சமன்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் சமன்பாட்டில் இந்த கான்ஸ்டன்ட் டேர்ம் 0, ரெண்டாவது சமன்பாட்டில் 0, மூணாவது சமன்பாட்டில் 0, எல்லாமே ஜீரோன்னு இருக்குது. அப்படி ஜீரோன்னு இருக்கிறதுனால இது எல்லாமே என்ன சமன்பாடுகள் அப்படின்னு கேட்டால் ஹோமோஜீனியஸ் லீனியர் ஈக்குவேஷன், அதாவது சமப்படித்தான நேரிய சமன்பாடுகள். இப்போ இதே நான் ஹோமோஜீனியஸ்னால் இது எல்லாமே நான் ஜீரோ எலமெண்ட்டாக இருக்கும், அதாவது கான்ஸ்டன்ட் டேர்ம் எல்லாமே நான் ஜீரோ எலமெண்ட்டாக இருக்கும். அப்படி இருந்தால் என்ன அர்த்தமாகும், இதனுடைய படி வந்து ரெண்டு சைடும் சமமாக இருக்காது. ஏன்னா இந்த சைடு இதனுடைய படி 1, அந்த சைடு 0 அப்படின்ட்டு இருக்கும். அப்போது இது வந்து நான் ஹோமோஜீனியஸாக இருக்கும். ஆனால் இது வந்து எல்லாமே ஜீரோன்னு இருக்கிறதுனால இங்கே நீங்கள் என்ன கூட எழுதிக்கலாம், ஜீரோக்கு பக்கத்தில் வேறு ஏதாவது ஒரு வேரியபிள் எக்ஸோ அல்லது ஒய்யோ இசட்டோ ஏதோ ஒரு வேரியபிளை இதில் என்ன ஆர்டர் இருக்கோ அதே ஆர்டரில் எழுதிக்கலாம். அப்படி எழுதுனீங்கன்னா இது வந்து ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷனாக தெரியும். அதனால் இது வந்து ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷன். ஏற்கனவே பார்த்த எக்ஸசைஸ் வந்து நான் ஹோமோஜீனியஸ் ஈக்குவேஷன். சரி, இப்போ இதில் என்ன கேட்குறாங்கன்னா இந்த சமன்பாட்டு தொகுப்பை தீர்க்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த எக்ஸசைஸ் எப்படி போட்டோமோ அதே மாதிரி இங்கேயும் என்ன செய்கிறோம், கொடுத்துருக்கிற சமன்பாட்டு தொகுதியை அணி வடிவத்தில் எழுதுவோம். இப்போ இதை அணி வடிவத்தில் எழுதும் போது இதை எப்படி எழுதிக்கலாம், AX equal to B அப்படின்னு எழுதலாம். அப்போ ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதே மாதிரி கெழுக்களை கொண்டு உருவாக்கக்கூடிய அணி. இதில் என்னெல்லாம் கெழு இருக்குது, 3 2 7. அடுத்து ரெண்டாவது சமன்பாட்டில் 4, அடுத்து -3, அடுத்து -2, மூணாவது சமன்பாட்டில் 5 9, அடுத்து 23. அடுத்து எக்ஸ் அப்படிங்கிறது இதில் என்னென்ன வேரியபிள் இருக்கோ அது x y z equal to பிங்கிறது என்னென்னா இந்த கான்ஸ்டன்ட் டேர்ம். இதில் கான்ஸ்டன்ட் டேர்ம் எல்லாமே 0, அதனால் இது பிங்கிற மேட்ரிக்ஸ். இப்போ இதில் எத்தனை வேரியபிள் இருக்குது அப்படின்னா 3 வேரியபிள் இருக்குது. அப்போ இதில் மாறிகளோட எண்ணிக்கை வந்து 3. அடுத்து இதில் விரிவுபடுத்தப்பட்ட அணி, அதாவது ஏபி, அது பார்ப்போம். அப்போ இதில் augmented matrix A and B equal to இதில் ஃபஸ்ட் ரோ 3 2 7, இது 0. ஆக இங்கே பி அப்படிங்கிற மேட்ரிக்ஸ் வந்து 0 மேட்ரிக்ஸ். அதனால் பிக்கு பதிலாக நீங்கள் என்ன கூட வச்சுக்கலாம், 0 மேட்ரிக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இது வந்து 0 மேட்ரிக்ஸ். அப்போ இது வந்து பிங்கிற மேட்ரிக்ஸ் வந்து 0 மேட்ரிக்ஸ். இது 0 மேட்ரிக்ஸ், எலமெண்ட் 0 கிடையாது, மேட்ரிக்ஸ் 0, 0 மேட்ரிக்ஸ். அப்போ இதில் augmented matrix of A and 0 matrix. இப்போ இது என்னாச்சு, 3 2 7 0. அடுத்து -4, இது +4, -3, -2, 0. அடுத்து 5 9 23 0. இப்போ எப்போதும் போல் என்ன செய்ய போகிறோம், இதை ரோ கேலன் ஃபார்மில் மாற்ற போகிறோம், நிறை ஏறுபடி வடிவத்துக்கு. அப்படி மாற்றும் பொழுது இந்த 3ங்கிறது நான் ஜீரோ எலமெண்ட், இதை பேஸ் பண்ணி இந்த 4ஐயும் 5ஐயும் சைஃபர் ஆக்கணும். அப்போ R1ல் சேஞ்சஸ் இல்லை, அதை அப்படியே வச்சுக்கோங்க. R2 என்ன செய்ய போகிறோம், இதை ஈக்குவலாக மாற்றணும். அப்போ இதோடைய எல்சிஎம் 12. அப்போது இந்த 4ஆல் அதையும் இந்த 3ஆல் இதையும் பெருக்குங்க. அதேமாரி இந்த 3க்கும் 5க்கும் எல்சிஎம் 15. அதனால் இந்த 5ஆல் இந்த R1ஐயும் இந்த 3ஆல் இதையும் பெருக்கி 0 ஆக்கிடுவோம். இப்போ இந்த 4 0 ஆக்கணும்னா என்ன செய்ய போகிறோம், 3 R2 minus 4 R1. ஏன்னா ரெண்டுமே ஒரே குறியாக இருக்கனால மைனஸ் பண்ணுறோம். அடுத்து R3, இது என்ன செய்ய போகிறோம், R3யை 3ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ 3 R3 minus R1 5ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ 5 R1. இப்போ R1 அப்படியே வந்துடும், 3 2 7 0. இப்போ என்ன செய்ய போகிறோம், R2வை 3ஆல் பெருக்க போகிறோம், R1 4ஆல் பெருக்கி கழிக்க போகிறோம். இது 3ஆல் பெருக்கினா 12, இதை 4ஆல் பெருக்கினா 12, 12ல் 12 போச்சுன்னா 0. இப்போ இதை 3ஆல் பெருக்கினா -9, இதை -4ஆல் பெருக்கினா 4 × 2 -8, இது ஒரு -9, அது ஒரு -8, 9 8 17, அப்போ -17. அடுத்து இதை 3ஆல் பெருக்கினா -6, இதை -4ஆல் பெருக்கினா 7 28, -28, இது ஒரு -6, -28 -6ஐயும் கொண்டிங்கன்னா -28 6 34. அப்புறம் இது 0 இருக்கிறனால இது 4ஐயும் 0 பெருக்கினா 0, 3ஐயும் 0 பெருக்கினா 0, மைனஸ் பண்ணால் 0. அடுத்து இப்போ R3 fill பண்ண போகிறோம். R3 என்ன செய்ய போகிறோம், 3ஆல் பெருக்க போகிறோம். R1 -5ஆல் பெருக்கி கூட்ட போகிறோம். இது 3ஆல் பெருக்கினா 5 × 3 15, இது -5ஆல் பெருக்கினா -15, ரெண்டையும் கூட்டிங்கன்னா 0. அடுத்து இதை 3ஆல் பெருக்கினா 9 × 3 27, இதை -5ஆல் பெருக்கினா 2 10 -10. அப்போ இது 9 3 27 +27, இது -10, அப்போது +17.
27ல் 10 போச்சுன்னா 17. அடுத்து இது 3ஆல் பெருக்கினீங்கன்னா 23 × 3 69, இது ப்ளஸ் 69. இது 5ஆல் பெருக்கினீங்கன்னா 7 35 மைனஸ் 35, இது ரெண்டையும் கூட்டி போட போகிறீங்க. பெரிய நம்பர் ப்ளஸ், அதனால் ப்ளஸ் 69லேருந்து 35 கழிச்சு போடுங்க. 9ல் 5 போச்சுன்னா 4, இந்த 6ல் 3 போச்சுன்னா 3, ப்ளஸ் 34. அப்புறம் இது என்னாகும்? இதுவும் சைஃபர் ஆயிரும். ஏன்னா 5 × 0 சைஃபர், 3 × 0 சைஃபர், கழிச்சிங்கன்னா சைஃபர். இப்போ இது 0 ஆக்கியாச்சு. அடுத்து என்ன செய்ய போகிறோம்? இந்த 17 சைஃபர் ஆக்க போகிறோம். ஏன்னா இதை நான் ஜீரோ எலமெண்ட்டாக வச்சு இதை பேஸ் பண்ணி இதை சைஃபர் ஆக்க போகிறோம். இப்போ நேரடியாக கூட்டினாலே சைஃபர் ஆயிரும். ஏன்னா இது மைனஸ் 17, இது ப்ளஸ் 17, அப்போ கூட்டினீங்கனாலே சைஃபர் ஆயிரும். அப்போ இப்போ என்ன செய்ய போகிறோம்? R3 வந்து R2ஐயும் R3ஐயும் கூட்ட போகிறோம். கூட்டினீங்கன்னா R1 R2 அப்படியே எழுதிருங்க. அது 3 2 7 சைஃபர். R2 வந்து சைஃபர் மைனஸ் 17 மைனஸ் 34, அடுத்து சைஃபர். இதை கூட்டினீங்கன்னா இது சைஃபர், இதுவும் சைஃபர், இதுவும் சைஃபர், எல்லாமே சைஃபர். இப்போ ரோ எக்கலன் ஃபார்ம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ரேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏங்கிற அணி இந்த அணி இதனுடைய ரேங்க் பார்க்கும்போது இதில் பூஜ்ஜியமற்ற நிறைகள் எத்தனை இருக்குது? 2 இருக்குது. அப்போ ஏவுடைய ரேங்க் வந்து 2. அடுத்து அந்த A augmented matrix of A and 0 matrix, அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்குமே இந்த கம்ப்ளீட்டாக இந்த ரோ 0 ஆயிடுச்சு. அப்போ இதில் நான் ஜீரோ ரோஸ் வந்து எத்தனைனா 2 இருக்குது. அப்போ ரெண்டுக்குமே ரேங்க் வந்து ஈக்குவலாக இருக்குது, அதுவும் 2ன்னு தான் இருக்குது. அப்போ therefore rank of A is equal to rank of augmented matrix of matrix A and matrix 0 equal to 2. இது லெஸ் தென், இதில் மொத்தம் எத்தனை வேரியபிள்ஸ் இருந்துச்சு? 3 வேரியபிள் இருந்தது. அப்போ 3 வேரியபிள் இருந்தது, அதை விட குறைவாக தான் கிடைச்சிருக்கு ரேங்க். எத்தனை குறைவாக இருக்குன்னா 1 குறைவாக இருக்குது. ஆக இதில் உள்ள மாறிகளின் எண்ணிக்கை 3, ஆனால் கிடைச்ச ரேங்க் வந்து 2. அப்போ எவ்வளோ குறையுதுன்னா 1 குறையுது. அப்போ இந்த சமன்பாட்டு தொகுதிக்கு தீர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஒரு சாரா மாறி உடைய தீர்வுகளாக இருக்கும். அப்போ இதில் எத்தனை இண்டிபெண்டன்ட் வேரியபிள் இருக்குன்னா ஒரு இண்டிபெண்டன்ட் வேரியபிள் இருக்கும். அதை நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ஐயோ அல்லது ஒய்ஐயோ அல்லது இசட்டோ ஏதோ ஒன்று நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த சாரா மாறியா, அதாவது இண்டிபெண்டன்ட் வேரியபிளாக வச்சுக்கலாம். அப்போ இதில் நம்ம எப்போதும் வழக்கமாக கடைசி வேரியபிள் இசட்டை வந்து இண்டிபெண்டன்ட் வேரியபிளாக வச்சுக்குவோம். அப்போ தேர்ஃபோர் இது வந்து 3ஐ விட எவ்வளோ குறையுன்னா 1 குறைவாக இருக்குது. தேர்ஃபோர் கொடுக்கப்பட்ட சமன்பாட்டு தொகுதி எத்தனை சாரா மாறி? ஒரு சாரா மாறி.
பெற்றிருக்கும். தேர்ஃபோர் அதை இசட்னு வச்சுக்குவோம். அப்போ இசட் ஈக்குவல் டு டி என்க. அந்த சாரா மாதிரியே டீன்னு வச்சுக்குவோம். அப்போ இசட் ஈக்குவல் டு டி என்க. இப்போ இந்த கொடுத்துருக்கிற இந்த விரிவுபடுத்தப்பட்ட அணியிலேருந்து பழையபடி சமன்பாடுகள் உருவாக்குவோம். இப்போ இதில் இந்த மூன்றாவது நிரை தேர்ட் ரோ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஜீரோவாக இருக்குது. அதனால் இதுலேருந்து சமன்பாடு எழுத முடியாது. அடுத்து செகண்ட் ரோ பார்த்திங்கன்னா இது எக்ஸின் கெழு, இது ஒய்யின் கெழு, இது இசட்டின் கெழு, இது கான்ஸ்டன்ட் டேர்ம். அப்போ இதுலேருந்து என்ன சமன்பாடு எழுதலாம் அப்படின்னு கேட்டால் -17y minus 34 z equal to 0. இப்போ இதில் -17ங்கிறது காமன் ஃபேக்டர் இருக்கிறதுனால -17ஆல் இதை என்ன செஞ்சிடலாம், ஒவ்வொரு உறுப்பையும் டிவைட் பண்ணிடலாம். டிவைட் பண்ணிங்கன்னா இது ப்ளஸ் ஒய், இது ப்ளஸ் 2 இசட் ஈக்குவல் டு 0. இப்போ இதுலேருந்து ஒய்யோடைய மதிப்பை கண்டுபிடிச்சிங்கன்னா ஒய் ஈக்குவல் டு ப்ளஸ் 2 இசட் அங்கே போச்சுன்னா -2 z that is equal to -2. இசட்டோடைய மதிப்பு தான் நம்ம டீன்னு வச்சுருக்கோம். அப்போ -2t. அப்போ ஒய் ஈக்குவல் டு -2t. இப்போ இந்த ஃபஸ்ட் ரோக்கு வாங்க. ஃபஸ்ட் ரோலேருந்து ஒரு சமன்பாடு எழுதலாம். அப்போ இது R1லேருந்து என்ன சமன்பாடு கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் இது எக்ஸின் கெழு, இது ஒய்யின் கெழு, இது இசட்டின் கெழு. அப்போ 3x plus 2y plus 7z equal to 0. இப்போ 3x plus 2 into ஒய்யோடைய மதிப்பு -2tன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ -2t plus 7 into இசட்டுடைய value t equal to 0. அப்போ 3x plus into minus minus 4t அப்புறம் ப்ளஸ் 7t equal to 0. இப்போ ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 3x, இந்த -4tயும் ப்ளஸ் 7tயும் கூட்டினா ப்ளஸ் 3t, அது அந்த சைட் போச்சுன்னா -3t. அப்போ -3t. அப்போ தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு 3 3 கேன்சல் ஆச்சுன்னா மைனஸ் டி. அப்போ x equal to minus t, y equal to -2t, z equal to t. இதில் டி என்ன அப்படின்னு கேட்டால் டி பிலாங்ஸ் டு ஆர். அப்போ டீங்கிறது ஒரு மெய்யெண். அப்போ இதுதான் இந்த சமன்பாட்டு தொகுதியினுடைய தீர்வுகள். அப்போ இதில் இசட் அப்படிங்கிற ஒரு சாரா மாறியை கொண்டு மற்ற தீர்வுகளை கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். இப்போ அடுத்த கொஷின் அதே எக்ஸசைஸ் 1.7ல் ஃபஸ்ட்டில் செகண்ட் சப்டிவிஷன். இப்போ இதுக்கும் என்ன கேட்குறாங்க, இந்த சமப்படித்தான நேரிய சமன்பாடு தொகுப்பை தீர்க்கவும். இப்போ 3 சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சமன்பாடு தொகுதியை நம்ம தீர்க்கணும். இப்போ அதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா கொடுத்துருக்கிற சமன்பாட்டு தொகுதியை அணி வடிவத்துக்கு மாற்றி எழுதிக்கோங்க.
இப்போ இதில் அணி வடிவத்துக்கு மாற்றி எழுதுனீங்கன்னா இதோடைய அணி வடிவம் ஏஎக்ஸ் ஈக்குவல் டு 0 அணி, 0 அணி. இப்போ இதில் ஏ அப்படிங்கிறது கெழுக்களை கொண்டு உருவாக்கக்கூடிய அணி. அதாவது 2 3 -1, அடுத்து 1 -1 -2, அடுத்து 3 1 3 இன்ட்டு இதில் உள்ள வேரியபிள்ஸ் வந்து x y z equal to constant term எல்லாமே சைஃபர். இப்போ இதில் augmented matrix of A and 0 matrix. அப்போது அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் என்ன வரும்? ஃபஸ்ட் ரோவில் 2 3 -1 சைஃபர், அடுத்து 1 -1 -2 சைஃபர், 3 1 3 சைஃபர். 2 3 -1 2 3 -1 1 -1 -2 1 -1 -2 3 1 3 3 1 3. சரி, இப்போ இந்த அணியை நிறை ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றணும். அப்படி மாற்றும் பொழுது இந்த ரோ 2வில் 1 இருக்கிறதுனால இந்த ரோ 2வையும் ரோ 1ஐயும் ஃபஸ்ட்டு இன்டர்சேஞ்ச் பண்ணிக்குவோம். அப்போ வசதியாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம்? R1 interchange R2. அப்போ என்ன கிடைக்கும்? இந்த R2 R1 இருக்கிற இடத்துக்கு போயிடும். 1 -1 -2 சைஃபர். R2 கீழே வந்துடும் 2 3 -1 சைஃபர். R3 வந்து 3 1 3 சைஃபர். இப்போ என்ன செய்ய போகிறோம்? இந்த ரெண்டையும் மூணையும் சைஃபர் ஆக்கணும். அப்போ R2 எப்படி எழுத போகிறோம்? R2லேருந்து இந்த R1 ரெண்டால் பெருக்கி கழிக்க போகிறோம். அப்போது R2 - 2R1. அதேமாதிரி R3 எப்படி எழுத போகிறோம்? R3லேருந்து R1 மூணால் பெருக்கி கழிக்க போகிறோம். அப்போ R3 - 3R1. இப்போ R1 as it is அப்படியே எழுதிருங்க. 1 -1 -2 சைஃபர். இப்போ இது ரெண்டால் பெருக்கினா 2, ரெண்டில் 2 போச்சுன்னா சைஃபர். இப்போ கழிக்கிறோம். அப்போ இதெல்லாம் குறி மாறும். இப்போ இது ஆஸ் it is 3, இது ரெண்டால் பெருக்குனா -2, கழிக்கும் போது ப்ளஸ் ஆகி 3 2 5. அடுத்து இது -1, இதை மைனஸ் ரெண்டால் பெருக்குனா +4, அப்போ -1 +4, அப்போ +3, இது சைஃபர். அடுத்து என்ன செய்ய போகிறோம்? R3லேருந்து இதை ஒன்றால் பெருக்கி கழிக்க போகிறோம். அப்போ 3, இதை மூணால் பெருக்கினா 3, கழிச்சிங்கன்னா சைஃபர். இது 1, இதை அதாவது -3ஆல் பெருக்கி கூட்டுங்க. -3ஆல் பெருக்கினீங்கன்னா +3, இந்த ஒன்றோட கூட்டிங்கன்னா 4.
அடுத்து இது மைனஸ் 3 பெருக்கினீங்கன்னா ப்ளஸ் 6, இது ஒரு 3, 6 3 9, அது சைஃபர். இப்போ இது சைஃபர் ஆயிடுச்சு. இப்போ இந்த 5 பேஸ் பண்ணி இந்த 4 சைஃபர் ஆக்கணும். அப்போ என்ன செய்ய போகிறோம்? இந்த 4ஆல் அதையும் இந்த 5ஆல் இதையும் பெருக்கி கழிச்சிருங்க. அப்போ R3 எப்படி மாற்ற போகிறோம்? 5 R3 minus 4 R2. R1 R2 அப்படியே எழுதிருங்க. 1 -1 -2 சைஃபர், இது சைஃபர், 5 3 சைஃபர், இது சைஃபர், இது 5ஆல் பெருக்கினா 20, 4ஆல் பெருக்கினா 20, கழிச்சிங்கன்னா சைஃபர். இது 5ஆல் பெருக்கினா 45, இது 4ஆல் பெருக்கினா 12. இப்போ 45லேருந்து 12 கழிக்கணும். 45 மைனஸ் 12 கழிச்சிங்கன்னா 3, 4ல் 1 போச்சுன்னா 3, 33. இது சைஃபர். இப்போ நிறை ஏறுபடிவம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன செய்யணும்? ரேங்க் பாருங்கள். இப்போ இதில் பூஜ்ஜியமற்ற நிறைகள் 3 இருக்குது. அப்போது ரேங்க் ஆஃப் ஏயும் ரேங்க் ஆஃப் the augmented matrix ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது. ஈக்குவலாக இருந்து அதோடைய ரேங்க் 3ன்னு இருக்குது. இங்கே மாறிகளின் எண்ணிக்கையும் 3. அப்போ இதில் தீர்வுகள் வந்து எத்தனை தீர்வுகள்? ஒரே ஒரு தீர்வு இருக்கும். அந்த தீர்வை தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால் ட்ரிவியல் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆக ஒருமைத்தன்மையுடைய தீர்வுகள் ஒருமைத்தன்மையுடையது. ஆக இதனுடைய தீர்வுகள் என்ன அப்படின்னு கேட்டால் இது இசட்டின் கெழு. அப்போ 33 இசட் ஈக்குவல் டு சைஃபர். இது R3லேருந்து சமன்பாடு. அப்போ 33 இசட் ஈக்குவல் டு சைஃபர்னு therefore Z equal to cipher. அப்போ இசட் ஈக்குவல் டு சைஃபர் அப்படின்னா இதில் போட்டிங்கன்னா 5, அதாவது R2ங்கிறது எப்படி கிடைக்கும்? 5y plus 3 Z equal to cipher. அப்போ இசட் சைஃபர் அப்படின்னா இது டோட்டலாக சைஃபர் ஆயிரும். 5y equal to cipher. அப்போ ஒய்யும் என்னதான் சைஃபர். அடுத்து இந்த சமன்பாடு R1லேருந்து x minus y minus 2 z equal to cipher. அப்போ இசட்டும் சைஃபர் ஒய்யும் சைஃபர். அப்போ எக்ஸும் என்னதான் சைஃபர். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு சைஃபர். அப்போ எக்ஸு ஒய் இசட் எல்லாமே இதுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கிது? சைஃபர் அப்படின்னு கிடைக்குது. அப்போ இதில் ரேங்க் ஆஃப் ஏயும் rank of augmented matrix of A and 0 matrix equal to 3 equal to அந்த மாறிகளின் எண்ணிக்கை n.
அப்போ தீர்வுகள் ஒருமைத்தன்மையுடையது, ஒரே ஒரு தீர்வு, ஒரே ஒரு தீர்வு. இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா ட்ரைவியல் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி கண்டிஷனில் இந்த ஏங்கிற அணியுடைய அணிக்கோவை மதிப்பு not equal to cipher அப்படின்னு வரும். சரியா? அது அடுத்த கண்டிஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம்.